உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தி அருள் புரிவாங்க. இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை நான் சந்திச்சிட்டு இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்னுடைய 25 வருட கால அனுபவம். ஜோதிடம் என்பது கடல் போல அப்படிம்பாங்க. அதுக்கு எல்லையும் கிடையாது, அளவும் கிடையாது. அதோட சூட்சுமத்தை முழுமையாக தெரிந்து கொண்டு சொல்லக்கூடியவர்களும் எனக்கு தெரிந்து கிடையாது. இடத்துக்கு இடம் நிறைய மாறுபாடுகள் இருக்கும். என்னுடைய இந்த துறை அன்னை பராசக்தி கொடுத்தது. அவங்களுடைய ஆசியும் எனக்கு பரிபூர்ணமாக உண்டு. இது பெருமைக்குரிய விஷயம் அல்ல, முற்பிறவியோட தொடர்பு. உலகில் இருக்க அனைவர்களுமே நாம் இறை தொடர்புடைய தான் பிறக்கிறோம். அந்த அடிப்படையில் எனக்கு வாக்கு அன்னை பராசக்தி தந்ததுனால இன்னைக்கு வரை நான் தோல்வி அடைந்ததே இல்லை. நான் சொல்லிய காரியங்கள் நடக்காது போனதே இல்லை. சற்று தாமதமாக கூட நடந்திருக்கலாமே தவிர நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது வரைக்கும் யாரும் என்னை முன்னாடி சொன்னது கிடையாது. அந்த அடிப்படையில் ஒரு பொது கருத்து என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் உலகில் வாழும் அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு பொதுவான கருத்து. விதி வலியதா இல்லையா? இறைவன் வலியவரா இல்லையா? உலகில் பிறந்த அத்தனை பேரும் இன்னைக்கு நம்ம இந்த துறை வளர்ந்து கொண்டிருப்பது இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லோரும் இந்த விதிப்படி தான் வாழ்கிறாங்க. அதில் எந்த சந்தேகத்துக்கும் இடமே இல்லை. முற்பிறவியில் நாம் செய்த நன்மை தீமை அந்த அடிப்படையில் அமைவது தான் இந்த பிறவி. முற்பிறவியில் நம் முன்னோர்கள், நாம் நேற்றைய பிறவியில் நாம் எதுவாக பிறந்திருந்தோம் நாம் அறிய வாய்ப்பில்லை. நம் முன்னோர்கள் அனைவரும் நல்லவர்களா கெட்டவர்களா அதுவும் நாம் அறிய வாய்ப்பில்லை. ஆனால் ஒருவருக்கு நிச்சயமாக தெரியும், அவர் தான் பிரம்மா. இறைவன் பொது கருத்தோடு சொல்கிறோம். அவர் தான் நம்மளை திருஷ்டி பண்ணுறார் அல்லது படைக்கிறார். இந்த பிறவியில் துன்பப்படுகின்ற அனைவரும் என்ன கூறுகிறார்கள் என்றால், நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் எந்த தவறும் செய்யவில்லை, ஏன் எனக்கு இந்த கஷ்டம், அல்லது ஏன் இந்த காரியம் சீக்கிரம் நடக்க மாட்டேங்குது, ஏன் இந்த காரியத்தில் நான் தோற்றேன், ஏன் சரியாக வாழ்க்கை அமையலை, ஏன் வளமையான வாழ்வு அமையலை, ஏன் நல்ல மனைவி கிடைக்கல, ஏன் நல்ல பிள்ளை இல்லை, இல்லை பிள்ளையே ஏன் இல்லை, நல்ல பிள்ளை இல்லைங்கிறத விட ஏன் பிள்ளையே இல்லை, இந்த மாதிரி நிறைய கேள்விகள். நான் மாத கணக்கு கூட இந்த தலைப்புக்கு என்னால் பேச முடியும், ஆனாலும் அது கஷ்டமானதாகிடும். விதி என்ற கோட்டுக்குள் நாம் அனைவரும் படைக்கப்படுகிறோம். நாம் இந்த பிறவியில் அந்த விதியை வெல்வதற்கான மார்க்கம் இரண்டே இரண்டு மார்க்கம். என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க வருகின்ற நண்பர்களுக்காகவே ஒரு சின்ன பட்டியல் போட்டு பேப்பரில் ஒட்ட வச்சிருக்கேன். விதியை தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். விதியை மாற்ற வரவில்லை அப்படிம்பேன். விதியை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது தான் மனிதனுடைய நோக்கமாக இருக்கணும். விதியை மாற்றுவதாக நினைக்கக்கூடாது. ஜோதிடனும் விதியை அப்படியே சொல்ல வேண்டுமே தவிர விதியை மாற்றுறது அப்படிங்கிறது கிடையாது. அந்த விதியை மாற்றுறதுக்கு பரிகாரம் அப்படின்னு ஒரு விஷயம் ஜோதிடத்தில் ஒரு வியாபாரம் மாதிரி ஒன்று இருக்கு. அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. அப்ப விதியை நாம் ஒரு நல்ல ஜோதிடரிடம் நம்மளை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் அதில் ஒரு அளவீடு சொல்லப்பட்டிருக்கும். நம்முடைய வாழ்க்கை தரத்தை பற்றி முழுமையாக ஒரு அளவீடு சொல்லப்பட்டிருக்கும். நாம் வாழும் வாழ்க்கையின் விதம் உயர்நிலையா, சமநிலையா, கீழ்நிலையா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதை நாம் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளை நம்ம சமாதானப்படுத்திக் கொள்ளலாம். இறைவனுடைய விருப்பத்தை தான் நாம் இங்கே நிறைவு செய்ய வந்திருக்கோமே தவிர நம்மளுடைய விருப்பப்படி வாழ்வதற்கு வல்ல. இதை முதல்ல எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இறைவன் உலகத்தை இயக்கி ஒவ்வொரு ஜீவன்களையும் படைத்து அவர்களுக்கு என்ன பங்களிப்பு அப்படிங்கிறத இறைவன் புள்ளி விவரமாக சொல்லக்கூடிய இடம் தான் ஜோதிடம். அதில் நன்மையும் வச்சிருக்கார், தீமையும் வச்சிருக்கார், பணமும் வச்சிருக்கார், ஏழையும் வச்சிருக்கார், பதவியும் வச்சிருக்கார், சாதாரண நிலையும் வச்சிருக்கார். எல்லாமே முன்ஜென்ம படைப்பு தான். அப்போ முதல்ல நம்முடைய தகுதியை நம்முடைய ஜாதக கட்டத்தின் மூலமாக நம்மளை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாச்சு ஒருத்தட்ட விதி கொஞ்சம் வலிமையாக இருக்கும் அல்லது கடுமையாக இருக்குது. அப்போ இதுலேருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது? நான் அறிந்த அனுபவம் இரண்டே இரண்டு அனுபவம் தான். ஒன்று, நம்மளை நாம் சமாதானம் செய்து கொள்ள வேண்டும்.
கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி என்பார்கள் சான்றோர்கள். ஏன் பிரியாணி சாப்பிட நினச்சிட்டு கஷ்டப்படுவானே, கூழை ருசியாக குடிக்கலாமே. நான் கூழ் குடித்த மாதிரியும் அந்த உலகத்தில் வேற எவனும் குடிச்சிருக்கவே முடியாது. நான் அவ்வளோ ரசனையோட கூழ் குடிச்சிருக்கேன். பாதி ஆண்டு காலம், கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம், 30 வயது வரை. இன்னைக்கு கிராமத்தில் அன்னைக்கு விளைஞ்ச உணவை வந்து இன்னைக்கு புதுசாக வியாபாரம் விளம்பரம் பண்ணி விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. கம்பு, கேழ்வரகு, சோளம், சாமை, திணை, மக்காச்சோளம், இப்படி எல்லாமே. இதையெல்லாம் நான் எல்லாமே சிறப்பாகவே சாப்பிட்ருக்கேன். அப்போ நம்மளுடைய தகுதியை நாம் அறிந்து கொண்டால் அந்த நம்மளை நம்ம சமாதானப்படுத்திக்கலாம். நம்மளுடைய தகுதியை நாம் தெரிஞ்சுக்கிட்டால் நம்மளை சமாதானப்படுத்திக்கலாம். அதைத்தான் சான்றோர்கள் சொன்னது. கூழானாலும் குளித்து குடி, ரொம்ப ரசனையோடு குடிக்கலாமே, தப்பு கிடையாது. ஏன் நான் என் கூழையே குடிச்சிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ஏங்கினோம்னா அப்புறம் வந்துட்டு கூழும் கிடைக்காம போகிற கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ கூழ் குடித்தவன் கூழ் மட்டும் தான் குடிப்பானா, பிரியாணி சாப்பிட மாட்டானா? நல்ல நேரங்களுடைய மாற்றங்கள் வரும்போது அது நிகழலாம். வரும்போது தானாக வரும். வருவதற்கு முன்னே நாம் இருப்பதை விட்டுவிட்டு இல்லாததற்கு இயங்குவது போல ஒரு சூழ்நிலை உருவாகுது மனிதன்கிட்ட. அப்ப நம்முடைய தரத்தை ஜாதகரிடம் முழுமையாக தெரிந்து கொண்டால் நம்முடைய காலத்தை அனுசரித்து நம்ம மகிழ்ச்சியாக வாழலாம். எல்லாத்திலையுமே ஒரு நிறைவு கொள்ளலாம் முடியும் மனிதனால். அப்படி நிறைவாக வாழ்ந்தவர்கள் எத்தனையோ மகான்கள் இருக்கிறாங்க. காலத்தை எளிமையாக சின்ன வயசுலேயே தெரிஞ்சுக்கிட்டு எளிமையாக வாழ்ந்தவர்கள் உண்டு, மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர்கள் உண்டு. நாம் அப்படி இல்லவே இல்லை. அப்போ நம்முடைய விதியை நாம் தெரிந்து கொண்டு நம்மளை சமாதானம் படுத்திக் கொள்ளுதல் என்பது ஒரு வகை. இரண்டாவது வகை, கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறிகளை தான் இருந்துட்டு இருக்கு. எல்லாரும் பக்தியா இருக்கிற மாதிரி இருக்கிறோம். ஆனால் கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற ஆராய்ச்சி நமக்கு தேவையும் கிடையாது. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. ஒரு சக்தி இல்லை, இரண்டு சக்தி இருக்கு. ஒன்று விதிங்கிற சக்தி, இன்னொன்று இறைவன்கிற சக்தி. ஒரு பக்திமான் வழியில் நடந்து கொண்டு போகும்போது ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்துல வந்து அவன் தப்பிச்சுக்கிறான் சின்ன காயத்தோட. அப்போ அவன் கும்பிட்ட சாமி அவனை காப்பாத்திருச்சுன்னு அர்த்தம். அதுதான் பக்தி. பெரிய விபத்துக்கு பெரிய காயத்துக்கு ஆளானா அவனுக்கு பக்தியில வந்து குறைபாடு இருந்துச்சுன்னு அர்த்தம். அப்ப பக்தி இருந்தால் விதியால் ஏற்படுகின்ற ஆபத்துகள்ல இருந்து பாதுகாக்கப்படும். இது சத்தியம். அதுல வந்து சந்தேகத்திற்கு இடமே இருக்கவே வேண்டாம். ஏன்னா சந்தேகப்பட்டோம்னா கடவுள் கேள்விக்குறியாயிடுவார்.
விதியின் பயனிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள, காப்பாற்றிக் கொள்ள ஒரே மார்க்கம் நம்மளை நாம் அறிந்து கொண்டு சமாதானப்படுத்துதல். அடுத்து இறைவன் ஒருவன் இருக்கிறார் என்று அவர் மேல பக்தி செலுத்துதல். இன்னும் ஒரே ஒரு மார்க்கம் உண்டு, மூன்றாவது மார்க்கம், அது தர்மம். மகாபாரதத்தில் கர்ணனை பாதுகாத்தது அவர் செய்த தர்மம் மட்டுமே. தர்மம் தலைகாக்கும் என்பார்கள். இது 1000 மடங்கு உண்மை. ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கலாம்பாங்க அண்ணா. அரசியல் இல்லை, சான்றோர்கள் கருத்து. ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கலாம் அப்படின்னா தர்மம் என்ற ஒரு காரியம் இருக்கு. 100 ரூபாய் சம்பாதிப்பவன் 10 ரூபாய் ஒருத்தருக்கு தர்மம் கொடுத்து அவனுடைய சிரிப்பை பார்க்கலாம். 1000 ரூபாய் சம்பாதித்தவன் 100 ரூபாய் கொடுத்து ஒருத்தன் அழகு பார்க்கலாம். அதுக்கு மேலே சம்பாதிக்கணும், இன்னும் அதிகமாக உதவி செய்யலாம். இன்னைக்கு நிறைய நடந்து கொண்டிருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அன்னதானங்கள் நிறைய இடங்கள்ல நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தர்மம் செய்யறதுக்கு மனிதர்கள் கொஞ்சம் இயற்கையாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஒரு காலகட்டத்தில் அன்னதானம்ங்கிறதே சத்திரங்களில் நடந்த மாதிரியும் வேறு பொது இடங்கள்ல எங்கேயாச்சும் நடந்த மாதிரி இருக்கிறத தவிர மற்றபடி இன்னைக்கு அன்னதானமே நிறைய இடங்கள்ல, கோயில்களில், பொது இடங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அன்னதானம் ஒரு பெரிய சிறந்த தர்மம். ஆடை தானம் ஒரு பெரிய சிறந்த தர்மம். நம்மளால் முடிந்த உதவியை ஒருவனுக்கு செய்வதனால அது தர்மத்தின் பக்கம் சேரும். அந்த தர்மம் நம்மளுடைய விதியின் பயனிலிருந்து நம்மளை காக்கலாம் அல்லவா? சத்தியமா காக்கும். அதுதான் கர்ணனுக்கு நிகழ்ந்தது. அப்ப தர்மம் செய்வதனால் நம் விதி பயனிலிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ளலாம். இறைவனை நாடுவதனால் நம்மளை விதி பயனிலிருந்து காப்பாற்றிக்கலாம். நம் விதியை நாம் அறிந்து கொண்டால் நம்மளை சமாதானப்படுத்தி மகிழ்ச்சியாக வாழலாம். இதுக்கு நிறைய கதைகள் உண்டு, முன்னோர்கள் சொன்ன கதைகள் உண்டு. அதை பற்றி நான் அடுத்தடுத்த பதிவில் மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதுங்கிறது எப்படிங்கிற ஒரு கருத்தில் நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். ஆகவே இன்னொரு முக்கியமான குறிப்பு, இந்த காரியங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு மனித வாழ்க்கையில் ஒன்று இருக்கு. காரியங்களை செய்ய வேண்டும் அப்படின்னா, என் பிள்ளை நலமோடு நல்லா படிக்க வேண்டும், அது இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு என்ன கல்வி வருமோ அந்த கல்வியில் அவனை கொண்டு விட்டுறணும். எல்லாருமே நல்லா படிக்கணுங்கிற ஆசை. எல்லாருமே நல்லா படிச்சுட்டா அப்புறம் சின்ன வேலைகளை செய்யறது யார்? எல்லாருமே டாக்டர்னா அப்புறம் நோயாளியே இருக்க மாட்டான். அப்போ இறைவன் படைப்பில் வந்து ஒரு மனிதனுக்கு கல்வி தகுதி என்பது வந்து என்னங்கிறத சின்ன வயசுலேயே தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய நோக்கத்தில் போகலாம். இது ஒரு தேடல். மனித வாழ்க்கையில் ஒரு பெரிய மன அழுத்தத்தை தருகிறது அப்பா அம்மாவாக இருக்கிறவங்களுக்கு. படித்து முடித்த உடனே அடுத்து வேலை, அவனுக்கு என்ன வேலை, எந்த காலகட்டத்தில் அந்த வேலை அமையும், அதை தெரிஞ்சுக்கணும் முக்கியமாக. அதுக்கப்புறம் பயணிக்கணும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நல்ல நேரம் வரட்டும் நல்ல நேரம் வரட்டும்னு வீட்டில் தூங்கிட்டு இருந்தானா பசிக்குமே, வாடகை கொடுக்கணுமே, இபி பில் கட்டணுமே, ஃபோனுக்கு காசு போடணுமே, எப்படி போடுறது? அப்போ காலம்ங்கிறது ஒன்று தனியாக இருக்கும் பட்சத்திலும் நம்மளுடைய ஆறாத அறிவுப்படி நாம் வந்து முயற்சி எடுக்கணும். முயற்சிக்கேற்ற கூலியை தருவார் கடவுள். அதை தான் வள்ளுவர் இரண்டாவது குறளில் சொல்வார், ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி செஞ்சா பூமியை விலைக்கு வாங்கிக்கலாம். இது காலம் ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய உதவி. நம்மளை நாம் காப்பாற்றி கொள்வதற்காக செய்யக்கூடிய முயற்சி தான் நம்முடைய அன்றாட கடமைகள். அப்ப நல்ல நேரம்னு ஒன்று வருவதை முன்கூட்டியே தெரிஞ்சிட்டோம்னா அதுவரை நம்மளால் ஆன விஷயங்களை செஞ்சுட்டு இதமாக போகலாம். இது ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாமல் வாழ்றதுக்கான ஒரு வழி. கல்வியில் என்ன படிப்பான்னு தெரிஞ்சுட்டு படிக்க வைக்கிறது ஒரு வழி. மூன்றாவது நிலை, பெரிய முக்கியமான நிலை, திருமணம். ரொம்ப சின்ன வயசுலேயே காதலிச்சு கல்யாணம் பண்றதும் விதிதான். காதலிச்சு கல்யாணம் பண்றவன் தோத்து போறதும் விதிதான். சில பேர் நலமோடு இருக்கிறதும் விதிதான். இந்த கல்யாணம் செய்து வைக்க முடியாம தவிக்கிறாங்க பாருங்க அம்மா அப்பா. அந்த தவிப்புக்கு நிகராக ஒரு தவிப்பு இருக்கிறதாக எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நம்ம ஜோதிடத்துறையில் இருக்கிறனால அப்பா அம்மா படுற வேதனை பார்க்க முடியாது. ஏன்னா 25 வயது வரை எந்த ஒரு பிள்ளையை பற்றி, அதாவது ஆண் பிள்ளை பெண் பிள்ளை பற்றி கவலைப்படுவதில்லை. யதார்த்தமான வயசுன்னு எடுத்துக்கிறாங்க. 25 வயதை கடந்து வரும்போது 28 ஆகும்போது, 30 ஆகும்போது, 32 ஆகும்போது, 35, 37, 40 தொட்டுறாங்க. இந்த மாதிரி ஜாதகங்களை நான் வந்து சிறிய வயதில் பார்த்திருக்கும் போது இத்தனை வயது கழிச்சு தான் திருமணம் நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன்.
அப்ப அந்த திருமண காலகட்டம் எந்த வயதில் வரும், எந்த காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டும்? காலம்தான் செய்ய போகுது. அதில் வந்து சந்தேகத்துக்கு இடம் இல்லை. பேரண்ட்ஸ் செய்யறது இல்லை திருமணம், காலமே செய்யும். நாம் வந்து பயணிக்கணும், அவ்வளோதான். அந்த காலத்தை தெரிஞ்சிட்டோம்னா நாம ரொம்ப அமைதியா இருந்துடலாம். அந்த காலம் வரும்போது நம்முடைய முயற்சி எடுத்துக்கலாம். 5 ஆண்டுகள் கழிச்சு திருமணம் நடக்க இருக்கிற திருமணத்திற்காக வேண்டி 5 ஆண்டுக்கு முன்னாடியே தேடணும்னா மன உளைச்சல் தானே ஏற்படும். இதை நான் ஒருவன் மட்டும் கிட்டத்தட்ட அன்னை பராசக்தியோட அருளாசிப்படி 99% பேருக்கு சரியா சொல்லியிருக்கேன். இந்த வயதுக்கு பிறகுதான் நடக்கும், அது செய்யுங்க நல்லது, முன்கூட்டி செய்திடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். சில பேர் செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேருக்கு ஆட்டோமேட்டிக்கலாக நான் சொன்ன வயது வந்துடும். சரியான காலங்கள் கூடி வரும்போது சரியான வயதில் திருமணம் நடந்துடும். அந்த மாதிரி நபர்களையும் நம்ம சந்திச்சிருக்கோம். அப்போ மனித வாழ்க்கையில் இந்த தேடல்கள் இருக்கே, பள்ளி பருவத்தை பற்றிய ஒரு கவலை, பணியை பற்றிய ஒரு கவலை, திருமணம் பற்றிய ஒரு கவலை இந்த மனிதர்கள் இருக்கிறது. இது மூன்றும் ஒரு மனிதர்களை வந்து அதாவது தாய் தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களை ரொம்ப நோயாளி ஆக்கிடுது. இது ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு. அப்ப காலம் எதுவாக அவனை ஆக்கும் என்பது நாம் ஒரு ஜோதிடத்தின் மூலமா முன்னாடியே தெரிஞ்சிட்டோம்னா நாம நிம்மதியா இருக்கலாம். எத்தனை ஆண்டு காலம் நம்ம பூமியில் வாழ்ந்தாலும் நிம்மதியா இருக்கிறதுக்கான ஒரே மார்க்கம் நம்மளை பற்றி நாம் அறிந்து கொள்வது தான். ஃபர்ஸ்ட் எத்தனை வருஷம் வாழ்றவங்களா யாருக்குமே தெரியாது. அப்ப நம்மை பற்றி நாம் அறிந்து கொண்டோமானால், நம் பிள்ளையை பற்றி நாம் முன்கூட்டியே தெரிந்து கொண்டோமானால் நிச்சயமா மகிழ்ச்சியா இருக்கலாம் தானே. காலம் என்ன செய்ய போகுதுன்னு சொல்றது தான் ஜோதிடம். அதை ஒரு நல்ல ஜோதிடரிடம் நீங்க அணுகுமுறை பண்ணி உண்மையை தெரிந்து கொண்டு சமாதானமாக வாழ்ந்தீங்கன்னா நோய் இல்லாமலே வாழலாம், மனமகிழ்ச்சியாகவே சாப்பிடலாம், மனமகிழ்ச்சியாக தூங்கலாம், நிம்மதியாக வாழலாம். இதுக்கு ஆயிரம் ஆயிரம் சரித்திர கதைகள் உண்டு. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் ஒவ்வொரு கதையை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வாழும் வாழ்க்கையை வந்து இறைவன் தீர்மானம் பண்ணி ஃபிக்ஸடு பண்ணி, கண்ணதாசன் ஐயா சொல்வது போல மண்டை ஓட்டுக்குள் வந்து சிம் கார்டு வைக்கிற மாதிரி வச்சிடுறாரு. அதுதான் நடக்க போறது. அதுல வந்து சந்தேகத்திற்கு இடமே இல்லை. அதை முழுமையா ஒரு ஜோதிடனிடம் அந்த சிம் கார்டில் என்ன இருக்கு, அதாவது ஜோதிடத்துல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டோம்னா நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருந்துக்கலாம், அவ்வளவுதான். நம்மளை நாம் அறிந்து கொண்டு சமாதானமாக வாழ்வது ஒரு வகை.
அனைத்தையும் இறைவன் பாதுகாத்துக் கொள்வான், பார்த்து கொள்வான் என்று நினைப்பது ஒரு வகை. நம்மளால் முடிந்த அளவு தர்மத்தை செய்வது ஒரு வகை. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா நமக்கு நாமளே நல்லவனா வாழ்ந்தோம்னா அதுவே ஒரு நல்ல வகை. ஆகவே விதி என்ற ஒன்று நிர்ணயிக்கப்பட்டது, இறைவன் என்ற ஒன்று பாதுகாக்கப்படுகிறது. இறைவனால் பாதுகாக்கப்படுறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம், சொல்ல தவறிட்டேன். நம்மை பாதுகாப்பதற்காக இன்னொரு மிகப்பெரிய சக்தி, அது இறைவன் சக்தி தான் அப்படின்னாலும் சான்றோர்கள் அனைவரும் கூறிய ஒரே ஒரு முக்கியமான கருத்து குலதெய்வ வழிபாடு. கோள் செய்யாததையும் குலதெய்வம் செய்யும், கோள் செய்வதில் இருந்தும் குலதெய்வம் பாதுகாக்கும். கோள் செய்யாததை எப்படி சார் குலதெய்வம் செய்யும்னா, ஒரு நல்ல அப்பா, அவர் கஷ்டப்படுறார். ஆனால் பிள்ளை வந்து அவர் கஷ்டத்தை பார்த்துட்டு கஷ்டப்பட்டுட்டே இருக்கான். ஆனால் பிள்ளை வந்துட்டு ரொம்ப நல்லவனாகவும் இருக்கான், அன்பானவனும் இருக்கான். அப்போ ஒரு தந்தை நினைத்தால் கடன் வாங்கி கூட பிள்ளைக்கு கடமையை செஞ்சு நல்லா வச்சுக்குவார். அவரால் இயல்பாக கொடுக்க முடியல. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, கடன் வாங்கினாலும் பிள்ளையோட தேவையை பூர்த்தி செய்கிறார். அதுபோலதான் விதியில வந்து நாம் கஷ்டப்பட வேண்டும் என்று எழுதியிருந்தாலும் குலதெய்வம் நினைத்தால் அவன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை செய்ய முடியும் என்பது வேதம் சொல்லிய கருத்து, நான் சொல்லும் கருத்தல்ல. மகா பெரியவருடைய வார்த்தைகளில் அதிகமாக வந்த சொல் வந்து குலதெய்வ வழிபாடு என்பார்கள். ஒரு ஆபத்து, குலதெய்வம் வழிபடுகிறவனுக்கு வந்து ஆபத்து என்பது வந்து கடுகளவு தான் நடக்குமே தவிர மலையளவு நடக்கவே நடக்காது. ஆகவே தலை சிறந்த ஒரு மார்க்கம் குலதெய்வ வழிபாடு. அனைவரும் அதை செய்யுங்க. விதி என்ற கோட்பாட்டுக்குள் இருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ளலாம். விதி நம்மைக்காக பயப்படவே பயப்படாது, அஞ்சவே அஞ்சாது, தன்னுடைய கடமைகளை அதை குறைத்துக் கொள்ளாது. நான் ஏற்கனவே சொன்னது போல சமாதானம், பக்தி, தர்மம், குலதெய்வ வழிபாடு இவைகளை வந்து மேற்கோள் காட்டி மனசில் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பூமியில் வாழும் காலம் வரை மகிழ்ச்சியாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம். நாம் வாழ்வதை எண்ணி இறைவனும் மகிழ்ச்சி அடைவார். ஏன்னா விதியில் கோட்பாடு அழுவதனால், புலம்புவதனால், கவலைப்படுவதனால், பயம் கொள்வதனால் எக்காரணத்தை முன்னிட்டு விதி தன் கடமையிலிருந்து தவறாது.
ஆகவே என்னுடைய அனுபவ கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடித்திருக்கணுங்கிற நம்பிக்கையில் தான் என்னுடைய கருத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏற்றுக்கொள்ளுங்கள், கடைபிடியுங்கள், வெற்றி அடையுங்கள். என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களோடும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.